Vijaya Gramathu Samayal பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எல்லா காய்கறியும் போட்டு ஒரு அவியல் கூட்டு வச்சுருக்கோம். இது வந்து தயிர் சேர்த்து சுரக்காய் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இது எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இதுக்கு என்னென்ன காய்கறிகள் எடுத்து வச்சுருக்கேன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நான் ஒரு சுரக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் இலவங்காய், வெள்ளரிக்காய் ரெண்டு கூட போட்டுக்கலாம். ஒரு நாலு கத்தரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டு வழுவனங்காய், மாதிரி ரெண்டு கத்தரிக்காய். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இது நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா இருக்கட்டும். பீன்ஸு கொஞ்சம் பீன்ஸு, ரெண்டு கேரட்டு, மூணு வாழைக்காய், ஒரு அஞ்சாறு மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. இதுக்கு பதிலாக நீங்கள் வேறு மாங்காய் போட்டும் வைக்கலாம். நான் தயிர் ஊற்றி இன்றைக்கி வைக்க போகிறேன். இனி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்தது நம்ம இந்த காய்கறிகளெல்லாம் வெட்டிக்கலாம். நம்ம காய்கறி வெட்டச்சில் வந்து அவியலுக்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் நீளமாக கட் பண்ணணும். அதனால் இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணிக்கிட்டு இதை இப்படி பாதியாக கட் பண்ணிடுங்க. கத்தரிக்காய் எப்பவும் கட் பண்ணச்சில் வந்து தண்ணிக்கு போட்டுருங்க. இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணணும். சாம்பாருக்கு நம்ம வந்து இப்படி துண்டாக கட் பண்ணுவோம். இது இந்த அளவுக்கு நீளமாக கட் பண்ணிவிடுங்க. கத்தரிக்காயை உட வெட்டின உடனே தண்ணிக்கு போட்டுறணும், இல்லைன்னா கருப்பாயிரும். இந்த காயும் அப்படி தான், இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு நீளமாக இப்படி போடுங்க. பாருங்கள், கத்தரிக்காய் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம கேரட் எடுத்து கட் பண்ணிடலாம். கேரட்டை இந்த ரெண்டு சைட்லேயும் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. அப்புறம் இந்த அளவுக்கு நீளமாக கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு இதை இப்படி பாதியாக கட் பண்ணுங்கள். இதையும் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம கேரட்டையும் கட் பண்ணிடலாம். கேரட்டையும் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம வாழைக்காய் எடுத்து கட் பண்ணிடலாம். வாழைக்காயிலையும் ஃபஸ்ட்டு இந்த தொலியை எடுத்துருங்க. இந்த அவியல் கூட்டுக்கு காய்கறி இப்படி தான் கட் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை இப்படி ரெண்டாக கட் பண்ணிடுங்க. இப்போ இதையும் நம்ம நீள நீளமாக கட் பண்ணிடலாம். வாழைக்காயும் நம்ம இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணியாச்சு. அடுத்தது பீன்ஸ் எடுத்து கட் பண்ணிடலாம். பீன்ஸும் இப்படி மூணாக எடுத்து வச்சுடுங்க. ரெண்டு சைடில் உள்ளதையும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி போடுங்க. இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிடலாம். பீன்ஸும் கட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இந்த உருளைக்கிழங்கு கட் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு உங்களுக்கு போட வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உருளைக்கிழங்கு போட வேண்டாம்.
இதையும் இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணிடலாம். அடுத்தது இந்த மிளகா, இந்த மிளகாயை நம்ம முழுசாகவே போட்டுடலாம். ஏன்னா அது வெந்துடும் நல்லா இந்த காய்கறி வேகத்தில். அதனால் இந்த மிளகாயை முழுசாகவே போட்டுருங்க. உரப்புக்கு நம்ம வத்தல் பொடி எதுவும் போட மாட்டோம். அதனால் நீங்கள் இந்த மிளகாவே கொஞ்சம் உரப்புக்கு நிறையா போட்டுக்கிடுங்க. அடுத்தது நம்ம இந்த சுரக்காய் வெட்டிடலாம். இப்படி வெட்டிக்கிட்டோம்னா தான் நமக்கு தொல்லி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த அவியலுக்கு முருங்கைக்காய் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுங்க சீசனுக்கு தான் கிடைக்கும். அதனால் முருங்கைக்காய் நான் போடலை. உங்களுக்கு கிடச்சுன்னா நீங்கள் போட்டுவிடுங்க. இதை இப்போ இப்படி பாதியாக கட் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் கொஞ்சம் வித்தெல்லாம் பெரிய வித்தாக இருக்கிறதுனால நான் உள்ளே இருக்கிறத இப்படி கட் பண்ணி எடுத்துறேன். கட் பண்ணிவிட்டு இதையும் இந்த மாதிரி நீளம் நீளமாக கட் பண்ணிடலாம். நல்லா பிஞ்சியாக இருக்கும் சில நேரம். அந்த நேரம் இந்த சென்டரில் வித்து ஒன்றும் இருக்காது. அப்போ நீங்கள் அப்படியே கட் பண்ணி போட்டுடலாம். இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் வந்து வித்தை எடுக்கிறேன். இதே மாதிரி நம்ம எல்லா காய்கறியும் நல்லா கட் பண்ணியாச்சு. இனி இதை எப்படி நம்ம அப்படியே கழுவி எடுத்துடலாம். இதில் உங்களுக்கு என்ன தேவையான காய்கறியோ நீங்கள் எல்லா காய்கறியும் போட்டுக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி எல்லாம் கழுவி எடுத்தாச்சு. நம்ம இனி செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்தது அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கிடுங்க. இதில் நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் இந்த கூட்டு வைக்கணும். அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இதனால ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நான் இதில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கிடுறேன். ஒரு கப்பு ஊற்றினா போதும், ஏன்னா காயிலையும் நிறைந்து தண்ணி வரும். இப்போ இது கொதிக்கணும். இந்த தண்ணி கொதித்த பிறகு நம்ம காயை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. நம்ம இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுடலாம். இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுடலாம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க காய்கறியெல்லாம் இதில் போட்டுடலாம். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கிடுங்க. இந்த காய்கறி வந்து ரொம்ப நல்லா வேகக்கூடாது. ஆனால் நம்ம எடுத்து சாப்பிடச்சுல லைட்டாக வந்திருக்கும், குழைய விடக்கூடாது. அந்த அளவுக்கு இந்த காய் வேகணும். அதனால் நம்ம இதை இனி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். அந்த காய் வேகிற டைமில் நம்ம வந்து மசாலா அடிச்சுக்கலாம். இதுக்கு நான் ஒரு அரை முறி தேங்காய் எடுத்து பூ எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுக்கிடுறேன். இதுக்கு வந்து தேங்காய் வந்து நல்லா விளைஞ்ச தேங்காய் இருக்கணும். இளம் தேங்காய் இருந்தால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி பூ வர மாதிரி நல்லா விளைஞ்ச தேங்காய் இருக்கணும்.
இப்போ இதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போடுறேன். ஜீரகம் கொஞ்சம் நிறையா போட்டுவிடுங்க. அங்கேயும் ஒரு ஆறு ஏழு மிளகா காய பேச்சில் போட்டிருக்கோம். இப்போ இதுலேயும் ஒரு நான் ஒரு மூணு மிளகா போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியும் போடுறேன். இப்போ இதை மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடிச்சுட்டு வந்துடலாம். நம்ம மிக்சியில் அடித்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு குறை குறைப்பாக அடிச்சிருக்கோம். ரொம்ப மை கணக்காக அடிக்கக்கூடாது. இப்போ இதில் நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம். இதை போட்டும் ஒரு ரவுண்டு அடிச்சுக்கலாம். இதை ரொம்ப நல்லா அடிக்கக்கூடாது. நம்ம சின்ன வெங்காயம் போட்ட பிறகும் இந்த அளவுக்கு அடிச்சிருக்கோம் பாருங்கள். நல்ல மை கணக்காக அடிப்படல, இப்படி குறை குறைப்பாக அடிச்சுக்கிடுங்க. நம்ம ஊர்லெல்லாம் வந்து அம்மியில் அரைப்பாங்க. இப்போ நம்ம மிக்சியில் அடிச்சிருக்கனால லைட்டாக பல்ஸில் போட்டு அடித்தா போதும். இப்போ காய் வெந்திருக்கான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். காய் வந்து ரொம்ப நல்லா வேகக்கூடாது. வேகாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த காய் வந்து வேக போட்டாச்சுன்னா அடுப்பை சிம்மில் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சா அந்த காய் வந்து ஈ குறைஞ்ச மாதிரி வந்து அதை வேகாது. அதனால் இந்த மாதிரி ஃபுல்லாகவே அடுப்பை வச்சுக்கிடுங்க. இந்த டைமில் ஒரு மூணு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கிடுறேன். நல்லா கலந்து விட்டுடுங்க. நீங்கள் இந்த தயிர் ஊற்றலைன்னா ஒரு பாதி மாங்காய் கட் பண்ணி போடுங்க. அதுவும் இல்லைன்னா கொஞ்சம் புளி தண்ணி கூட பிணைஞ்சு ஊற்றலாம், நல்லாயிருக்கும். அந்த தயிர் ஊற்றச்சுல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தயிர் ஊற்றின பிறகு ஒரு கொதி வரட்டும். நம்ம தயிர் ஊற்றின பிறகும் நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நீங்கள் காயை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் வெந்திருக்கும். இந்த அளவுக்கு தான் வேகணும், ரொம்ப குழைய வேகக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை போட்டுடலாம். நம்ம ஒரு கப்பு தண்ணி தான் ஊற்றணும், அதனால் நிறையா தண்ணி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மசாலா வாடை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். அவியல் கூட்டு ரெடி ஆகியாச்சு. இது நம்ம தேங்காய் எண்ணெயில் வைக்கிறதுனால ரொம்ப வாசமாக இருக்குது. நம்ம வந்து எந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனாலும் ஃபஸ்ட்டு அந்த கூட்டை தான் கொண்டு வைப்பாங்க. இதை நம்ம இன்றைக்கி அழகாக பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். நான் பண்ண வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.